ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தா T N P S C Tamil Nadu Public Service Commission Group ஃபோரோட சிலபஸ் பார்க்கலாம். முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ, அதாவது பொது தமிழுக்கான மூன்று பகுதிகளும் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு சம்மந்தமான பாடத்திட்டத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரத்தில் இந்த பாடத்திட்டம் வந்து அமைந்திருக்கும். பார்க்கலாங்களா? பொது அறிவியல் அந்த பகுதியில் சப்செக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், இயக்கவியலில் பொது அறிவியல் விதி விதிகள், விசை, அழுத்தம் மற்றும் ஆற்றல், அன்றாட வாழ்வில் இயந்திரவியல், மின்னியல், காந்தவியல், ஒளி, ஒலி, வெப்பம் மற்றும் அணுக்கரு இயற்பியலின் அடிப்படை கோட்பாடுகளும் அதன் பயன்பாடுகளும். பொது அறிவியல் இரண்டாம் பகுதி பார்த்தீங்கன்னாக்கா தனிமங்களும் சேர்மங்களும், அமிலங்கள், காரங்கள், உப்புகள், பெட்ரோலிய பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், உலோகவியல் மற்றும் உணவில் கலப்படம். பார்ட் சியில் உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிரினங்களின் வகைப்பாடு, பரிணாமம், மரபியல், உடலியல், ஊட்டச்சத்து, உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள். டியில் சுற்றுச்சூழல் அறிவியல். பொது அறிவியல் இந்த நாலு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க பாடத்திட்டம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அண்மை நிகழ்வுகளின் தொகுப்பு, தேசிய சின்னங்கள், மாநிலங்கள் குறித்த விவரங்கள், செய்திகளில் இடம்பெற்ற சிறந்த ஆளுமைகளும் இடங்களும், விளையாட்டு நூல்களும் ஆசிரியர்களும். பி அதில் வந்து பார்த்திங்கன்னா நலன்சார் அரசு திட்டங்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும். சில அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மை கால கண்டுபிடிப்புகள், புவியியல் அடையாளங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள். மூன்று புவியியலில் புவி அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர் வளங்கள், ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரினங்கள், வேளாண் முறைகள், போக்குவரத்து தகவல் தொடர்பு. சில தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல். டியில் பேரிடர் பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம்.
நாலாவது பகுதியில் இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு. ஏ சிந்து சமவெளி நாகரிகம் நாகரிகம் குப்தர்கள், தில்லி சுல்தான்கள், முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு. பி இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு. சி இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இந்திய ஆட்சியல். அதில் ஏ இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். பியில் பார்த்தீங்கன்னா குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நேர்முறை கோட்பாடுகள். சி ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ். டி கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள். இ தேர்தல், இந்திய நீதி அமைப்புகள், சட்டத்தின் ஆட்சி. எஃப் பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவலறிமை உரிமை, பெண்களுக்கு அதிகாரமளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், மனித உரிமைகள் சாசனம். இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு திட்டக்குழு மற்றும் நீதி நிதி ஆயோக். வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கிடையான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி. பொருளாதார போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, ஊரக நலன் சார் திட்டங்கள், சமூக பிரச்சினைகள், மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை. இந்திய தேசிய இயக்கம், தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் உருவாக்குதல் உருவாதல், பி ஆர் அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வ உ சிதம்பரனார், தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராசர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் மற்றும் பல தேச தலைவர்கள். தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள் மற்றும் இயக்கங்கள். தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். பி திருக்குறள், மதசார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமத்துவம், மனிதநேயம் முதலானவை.
சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளின் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள், தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், சமூக நீதியும் சமூக நல் இணக்கமும், சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள், தமிழகத்தின் கல்வி மற்றும் நல்வாழ்வு முறைமைகள், தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும் அவற்றின் தாக்கமும், திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும், ஆப்டிடியூட் மற்றும் மென்டல் எபிலிட்டி, சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொது காரணி, மீச்சிறு பொது மடங்கு, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, தருக்க காண காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. இதுதான் பார்ட் பகுதி ஆவோட மொத்த சிலபஸும் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.